என்ன நடந்தாலும் சரி தாய்லாந்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லியும் அங்கே இருக்கிற நிறையவற்றை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு கனவு ஒன்று இருந்து கொண்டு இருக்கும். ஆனாலும் ரஜினி பட கிளைமேக்ஸ் மாதிரி பொக்கெட் எல்லாம் தடவி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருக்கிற பட்ஜெட்டுக்கு நாங்கள் தாய்லாந்துக்கு போகிறது சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கணும். ஆனாலும் இப்போ லோ பட்ஜெட்டில் போகக்கூடிய நிறைய நிறைய பிளான்ஸ் வந்து நிறைய ட்ராவல் ஏஜென்சிகிட்ட இருக்குது. நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே, ட்ராவல் ஏஜென்சி எல்லாம் பண்ணி ஓகே பண்ணினாலும் இந்த விசா ப்ரொசீஜர்ஸ் நிறைய இருக்குது, அதை கொண்டு வா இதை கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் வச்சு எப்படி ரெடி பண்ணுற அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமாக தான் ஒரு நல்ல செய்தியை சொல்ல போகிறேன். ஏற்கனவே தாய்லாந்து அரசாங்கம் ஐம்பத்தி ஏழு நாடுகளை சேர்ந்தவர்களை வந்து நீங்கள் ஃப்ரீயாக விசா இல்லாமல் எங்கள் நாட்டுக்குள்ளே வரலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக முப்பத்தி ஆறு நாடுகளை சேர்த்துருக்காங்க. அந்த முப்பத்தி ஆறு நாடுகளுடைய லிஸ்ட்டில் இலங்கையும் இந்தியாவும் இருக்குது. ஸோ இலங்கை இந்தியாவை சேர்ந்து, அதாவது டோட்டலாக முப்பத்தி ஆறு நாடுகளை சேர்ந்தவர்கள் எங்களோட நாட்டுக்குள்ளே விசா இல்லாமலேயே வரலாம், ஐம்பது நாட்களுக்கு தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியை அறிவிச்சிருக்கிறாங்க. இது எப்பயிலிருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொன்னால் ஜூன் முதலாம் தேதியிலிருந்து இந்த விஷயம் நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ தாய்லாந்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டு கொண்டிருந்தவங்களுக்கு அட்வான்ஸான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.